வணக்கம். இந்த காலபுருஷனுடைய ராசியிலிருந்து ரெண்டாவது ராசிங்க ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? இந்த குருன்ற கிரகம் அப்படியே பெயர்ச்சி ஆகி மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷப ராசிக்கு வீட்டு உள்ளே வந்துரு. குரு வந்து நல்லவர், முழுச்சுவர். இந்த குரு இருந்தாலும் கூட அவர் ஜென்மத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணாரா கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாரு. ராமருடைய ஜாதகத்தில், ராமாயணம் படிக்கிறோம் இல்லையா, ராமர் ஜாதகத்தில் குரு ஜென்மத்துக்கு வந்த பொழுது சீதையை சிறை எடுத்தான் ராவணன். சீதையை வந்து ராவணன் சிறை எடுத்தது ராமருக்கு குரு ஜென்மத்தில் இருந்த பொழுது. அப்படின்னா ரிஷபராசிக்காரவங்க இது வரைக்கும் ஏதாவது சம்மன்கள் கட்டாமல் வச்சிருக்கீங்களா? கட்டுங்க. அரசாங்க சம்பந்தமான விஷயங்களை ஏதாவது சரி பண்ணலையா நீங்க பண்ணுங்க. உங்களுடைய வருமான வரியை வந்து சரியா கட்டலையா கட்டிடுங்க. எதையும் பார்க்காம விட்டுறாதீங்க. உங்களுடைய லைசன்ஸுகள், உங்களுடைய வங்கி கணக்கு எதையுமே பார்க்காம விட்டுறாதீங்க. எல்லாத்தையும் சரிப்படுத்துங்க. இந்த காலகட்டத்தில் அரசாங்க சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக இருந்து கொண்டால் இந்த காலகட்டத்தில் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த ஜென்மத்தில் குரு சஞ்சாரம் பண்றார். சரி, குருக்கு வந்து தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு ரொம்ப பலம் அதிகம். எங்க பார்க்கிறார்? ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடாகிய கன்னியை பார்க்கிறார், பஞ்சமஸ்தானம். பல வகையில பணம் வரும். ஏழாவது வீட்டை பார்க்கிறார், ஹவுஸ் ஆஃப் மேரேஜ், திருமண சம்பந்தமான பரிவர்த்தனை யோகம் நல்லா தான் இருக்கும். என்னதான் தடுமாற்றமாக இருந்தாலும் காதல், இந்த திருமணம் அல்லது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் அது சிறப்பாக இருக்கும். ஒன்பதாவது பாவத்தை பார்க்குறாரு. இந்த உங்கள் ரிஷபராசியிலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா மகரம்ன்றது ஒன்பதாவது ராசியாக வருது. அப்படின்னா உங்கள் ஜாதகத்திற்கு ஐந்து ஏழு ஒன்பதாவது பா வீட்டை பார்க்குறாரு. ஐந்தாவது பஞ்சமஸ்தானம், ஏழாவது வீடு கல்யாண ஸ்தானம், கலஸ்தர ஸ்தானம், ஒன்பதாவது வீடு சொத்துக்களை பற்றி பார்க்குறது. அப்படின்னா ஒட்டு மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா மனசு மட்டும் சரியா இல்லை, டென்ஷன், டிப்ரெஷன், மென்டல் எகினின்னு சொல்கிறோம் இல்லையா ஆங்கிலத்தில், அந்த மாதிரி மனசு மட்டும் கோளாறு. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பூதாகரமான விஷயமா தெரிஞ்சு கொள்கிற மாதிரி இருக்கும். வழிபாடு பண்ணுங்க. சுதர்சன ரட்சை இந்த காலகட்டத்தில் அணிந்து கொள்ளுங்க. லட்சுமி குபேர தனாகர்ஷண இயந்திரம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் விஷ்ணு துர்க்கை இருந்தால் வச்சு வழிபாடு பண்ணுங்க. நல்ல சிறந்த பலனை கொடுக்கும்.